பண்ணிட்டாரு போல அவரை கும்பிட வைக்கணும்னு சோதனையை கொடுத்தாரு. கூடவே நம்பிக்கையையும் கொடுத்தாரு. அவர் மேல ஒரு ஈர்ப்பு வந்தது, இனம் புரியாத அன்பு பாசம் எல்லாமே வந்தது. அவர் எனக்கு என்ன கொடுத்தாருன்னா, எல்லாரும் நல்லவங்க, எல்லாரையும் நம்பலான்னு சுத்திட்டு இருந்த எனக்கு அட முட்டாளே இரு, உனக்கு யாரு உண்மையானவங்கன்னு காட்டுறேன்னு கஷ்டத்தை கொடுத்தாரு. கஷ்ட காலத்துல பார்த்தா யாரும் பக்கத்துல கூட வரல, சில பேரை தவிர. அப்போ உண்மையான முகத்தை காட்டி கொடுக்கதான் இந்த கஷ்டம்னு புரிய வச்சாரு. சாதாரணமா ஒரு வேலையை செஞ்சுட்டு வாழ்க்கைய ஓட்டிடலான்னு பார்த்தேன், தோல்வியை கொடுத்தாரு. அது எதுக்குன்னா வெறியோட எழுந்து ஓடி பெரிய அளவுல சாதிக்கிறதுக்குன்னு புரிஞ்சுது. காசு பணம் இல்லாம நல்ல மனிதர்களை சம்பாதிக்க கத்து கொடுத்தாரு. வயசுல பெரியவங்களா ஆனா மட்டும் அனுபவம் கிடைக்காது. பல சோதனைகளை தாங்கி கஷ்டகாலத்தை கடந்து யார் யார்கிட்ட எப்படி இருக்கணும், எந்த நேரத்துல என்ன பண்ணணும், கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் எப்படி கடந்து போகணும்னு கூடவே இருந்து வழி நடத்திக்கிட்டு வராரு. இதை விட வேற என்ன வேணும்னு சொன்ன. பல கோடி மக்கள் இருக்க இந்த உலகத்துல என்ன கும்பிட வச்ச பாக்கியத்தை நினைச்சு நினைச்சு அவரை பார்த்து உருகி உருகி பாடல் பாடுற பாக்கியத்தை கொடுத்திருக்காரு. இந்த பிறவியில இதுவே போதும்.